நம்மளை ஒருத்தவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாமலே பேசிகிட்ருப்போம். ஒரு கட்டத்தில் அது தெரிய வரும்போது ஏற்றுக்க முடியாமல் தான் இருக்கும். ஓகே, இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளை க்ளோஸ் அப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருந்திருப்போம். பட் அவங்க நம்மளை அவாய்ட் தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரியும் போது அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். இருந்தாலும் ரியாலிட்டி இது தானே, எல்லார்கிட்டேயும் எல்லா நேரமும் க்ளோஸாக இருக்கணும்னு நினைக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி தான். உங்களுக்கு யாருக்காவது இப்படிலாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு 3-4 நாளாக உடம்பு சரியில்லை. ஓகே, இப்படியே படுத்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரைடே எழுந்து வேலை செய்ய ஆரம்பித்தாச்சு. எப்பயும் போல் ஹீமோக்ளோபின் கம்மி இதுதான். எப்போ போனாலும் டாக்டர்கிட்ட அயன் டேப்லெட் எடுங்க, விட்டமின் டேப்லெட் எடுங்க. டேப்லெட் போட்டு போட்டே ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு வெள்ளிக்கிழமை ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் எழுந்து பெட்டெல்லாம் தட்டிட்டு பசங்களை அத்தான் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.